Rajamma Samayal எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து வவ்வால் மீன் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். பெரிய சைஸ் ஒரு 3 வெங்காயம், இது கருவேப்பிலை, தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, இந்த 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் இது மீன், இது தலை, இந்த மாதிரி இது பாருங்க வால் எல்லாம் போட்டு குழம்பு. அப்புறம் மஞ்சள் போட்டு உப்பு போட்டு எல்லாம் கழுவி க்ளீனாக வச்சுருக்கேன்.
மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன்.
நான் வந்து ஆரம்பிச்சுட்டு இந்த மீன் தான் ரொம்ப நாளாக வந்து செய்ய முடியல என்னால். இன்றைக்கி தான் செய்ய முடியுது. மீன் குழம்பு செய்ய போகிறேன். பாருங்கள் பாருங்க, நல்லா நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். தீ வைக்கணும், நல்லா வாசனை வரணும். வாசனை வருது உங்களுக்கு.
ம்.
ஒரு டீஸ்பூனு எல்லாம் கணக்கு வச்சுங்க. அதை பாருங்கள், கையில் வச்சுருக்கேன், பார்த்து போடணும். அவ்வளோதான். நல்லா ஜீரகம் எடுத்துக்கணும்.
என்னது இது?
வதங்கிடுச்சு. பாருங்கள், ஒரு கப்பு எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஆகுங்க. மீன் குழம்புக்கு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் எண்ணெய் நிறையா ஊற்றினா தான். நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் போட்டால் தான் மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் அதில் மீன் குழம்புல போடுற கருவேப்பிலை வந்து அப்படியே சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணும். போட்டுறோம் பாருங்க. வந்துடுச்சு மேலே வந்தாவே நல்லா வதங்கின மாதிரி அர்த்தம். மஞ்சள்தூள் எண்ணெயிலே கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டால் தான் நம்மளுக்கு அந்த பச்சை வாசனால இருக்காது. 2 டீஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். நான் அதிகமாக வந்து வெறும் மிளகாத்தூள் தாங்க கொஞ்சம் நான் யூஸ் பண்ணுவேன். தனியாத்தூள் 1 டீஸ்பூன். எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாடை எல்லாம் போகும், பச்சை வாசனைலாம் போகும். நல்லா அப்படியே எண்ணெய் வந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து எலுமிச்சை பழம் புளி சைஸு புளி ஒரு போட்டால் நான் அதில் வந்து மறந்துட்டேன், நான் வீடியோ எடுக்க முடியல. ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளி. நம்மளுக்கு எவ்வளோ மீனோ அவ்வளோ, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, எல்லாம் பண்ணுறவங்க தானே. இது வந்து நான் பண்ணுற ஒரு இதுதான் காட்டுறோம் உங்களுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மீன் குழம்பு, நல்லா இருக்காது. நல்லா அவ்வளோ. மீன் பாருங்கள், தலை, தலை, வால் எல்லாம் ஒரு நாலஞ்சு மீன் நல்லா பீஸ் போட்டிருக்கேன். எல்லாம் மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு. அட்ரஸ் சொல்கிறேன், வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு மட்டும் கலந்து கலக்கிங்க. ரொம்ப மீன் குழம்புலாம் கலந்துடக்கூடாது. கொதிக்கும் போது கொஞ்சம் நேரம் பண்ணலாம். இந்த மாதிரி இப்போவே வந்து உப்புலாம் பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருக்கு, உப்பு போடணும். ஆனால் ஒரு 10 நிமிஷம் தான் மீன், அதுக்கு மேலெல்லாம் கொதிக்கக்கூடாது. இந்த வெந்தயம், தனியா, சீரகம் அரைச்சி வச்சதில் அந்த பொடி லாஸ்ட்டில் இந்த மாதிரி போட்டுருவோங்க. நல்ல மணமாக இருக்கும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க லாஸ்ட்டில். ரொம்ப கரண்டி போட்டெல்லாம் கலக்காதீங்க. கொத்தமல்லி தூவிட்டு இந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுத்து வச்சுருக்கேன், எறா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போங்க.